எப்ப கிளம்புவோமா?
ஆ போவோம் அக்கா. முன்னாடி போங்க, நான் செல்லம்மாட்ட சொல்லிட்டு வரேன்.
ஆ சரியா.
செல்லம்மா, செல்லம்மா,
ஆ சொல்லுங்கங்க.
போய் பணத்தை வாங்கி கொடுத்துட்டு வரேன் என்ன?
ஆட்டு ஆட்டு போயிட்டு வாங்க. நான் குழம்பு கூட்டி எல்லாம் அதுக்குள்ள ரெடி பண்ணிடுவேன். வந்த உடனே சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பிள்ளைகள் போவட்டு.
ஆ சரி செல்லம்மா.
ரெண்டு லட்சம் வாங்கி கொடுக்க போறாரு. இந்த பிள்ளை ஒழுங்கா கெட்டிருமா? எப்ப ஏ இந்த வழியா போல?
ஆமா ஆமா சரியா தான் போறீங்க, போவாங்க.
கொஞ்சம் எனக்கு துறைன்னு எனக்கு வீடு ஞாபகம் இருக்குப்பா. இப்படி பெய்ய தெக்க போன அப்படிதானே?
ஆமா, தெக்க போய் திரும்பினா ரெண்டாவது வீடு.
ஆ ஞாபகம் வந்துட்டு போ. வா வசந்தி, ஆட்டுக்க வாரேன். இந்த வீடுன்னு தான் நினைக்கேன். எக்க இந்த வீடா? ஆமா ஆமா.
யாரா நீ பாத்துக்கிட்டே இருக்கா, உள்ள போ.
ஒண்ணு இல்லப்பா, இத பார்த்த உடனே பழைய ஞாபகம்லாம் வந்துட்டு. நம்ம ஊர்லயே மொத பெரிய வீடு கட்டினது இந்த அண்ணன் தானே?
ஆமா ஆமா.
அப்ப கெட்டும் போது அடிக்கடி வந்து பாத்துக்கிட்டே இருப்போம்லப்பா. என்ன பெருசா கெட்டியாவன்னு சொல்லி எப்படி வியந்து பார்த்தேன். நம்ம அண்ணன் வீடே இப்ப இந்த அளவுக்கு கட்டி இருக்குனே.
ஆமாமா சரி உள்ள போ.
அவிய இருப்பாவளா? ஏற்கனவே சொல்லிட்டீங்களா?
ஆ சொல்லிட்டேன், இருப்பான். இப்ப பத்து மணிக்கு கூட போன் அடிச்சானே, எப்ப வருவியன்னு சொல்லி. உள்ளதான் இருப்பான், போ.
ஆ சரிப்பா.
என்ன வந்துட்டீங்களா? உங்களுக்காண்டி இவ்வளவு நேரம் வெயிட்டிங், உள்ள வாங்க. ஆ வாரப்பா, பிள்ளை வரது கொஞ்சம் லேட் ஆக்கிட்டா வந்துக்க.
அடப்பாவி, இவிய நல்லா வீட்டுக்கு வா, ஜூஸ் குடிச்சிட்டு போலாம் உட்காருன்னு சொல்லிட்டு நான் பிந்தி வந்துட்டேனா?
ஏமா நல்லா இருக்கிறியா?
ஆ நல்லா இருக்கம்னே, நீங்க நல்லா இருக்கிறீங்களா?
நல்லா இருக்கேம்மா. நீ இப்ப எந்த ஊர்ல இருக்கா?
மூக்காம்பட்டியில இருக்கேன்.
அப்படியா? பிள்ளைகள் எத்தனை இருக்குது?
ரெண்டு பிள்ளைகளு. உங்க பொண்டாட்டில நல்லா இருக்காங்களா?
ஆ நல்லா இருக்கா. சரி அதுல உட்காருங்க, பேசலாம். ஆ சரி போ உட்காரம்.
வசந்தி வா, இதுல உட்காரு. ஆ சரிக்கா.
சரி, வட்டிக்கு பணம் வேணும்னு கேட்டிருந்தா உங்க அப்பா. யாருக்குமா வேணும்?
என்ன எனக்கு தான் ஒரு கடை தொடங்கலாம்னு இருக்கேன். அதுக்கு ஒரு கடை ரோட்டு பக்கமா அமைஞ்சிருக்கு. அதுக்கு ரூபா கொடுக்கறதுக்கு தான் உங்ககிட்ட கேட்டேன்.
ஆ நான் நம்ம கண்டிஷன் எல்லாத்தையும் சொல்லிடுறேன். ரெண்டு லட்சத்துக்கு ரெண்டு பைசா வட்டி வச்சு மாசம் நாலாயிரம் ரூபாய் வரும். அத வார வாரமா பிரிச்சு கொடுத்தாலும் பரவாயில்ல, மாசமா கொடுத்தாலும் பரவாயில்ல, ஆனா ஒரு மாசத்துக்கு மேல போகக்கூடாது. அப்படி ஒரு மாசம் கழிச்சு கொடுத்தி அப்படின்னா நான் டபுள் ஆக்கிருவேன். நாலாயிரம் தர இடத்துல எட்டாயிரம் தர மாதிரி இருக்கும், பாத்துக்கிடுங்க.
அதெல்லாம் கரெக்டா கொடுத்துருவானே.
நீ சும்மா இருந்தா அவிய சொல்லட்டு.
எடி சொல்லு. ஆ நான் கொடுத்துருவேனே.
ராணியை நல்லா தெரியும், ராணிக்கு அப்பாயே தெரியும், அதனாலதான் தாரேன். உங்களை யாருன்னு எனக்கு முன்ன முன்ன தெரியல, ஆனா என் கைக்கு கரெக்டா ரூபா வந்துடணும். என்னன்னே நான் சொல்லியது நீங்க தானே கொண்டு தருவிய? ஆமாப்பா, மாசம் தொடங்கினோன்னு முத தேதியிலே கொண்டு தந்துடலாம். சரிண்ணே, கொஞ்சம் இருங்க, பணத்தை எடுத்துட்டு வர சொல்லி. டேய் சதீஷ், சதீஷ், அந்த ரெண்டு லட்சம் எடுத்து வச்சிருந்தோம்ல, அதை கொண்டு வா.
ஆ ஆ, அதான்ப்பா கொண்டு வந்துட்டு இருக்கேன். எப்ப இருந்தாங்க?
மிஷின்ல நல்லா எண்ணிட்டியா? ரெண்டு லட்சம் இருக்கா?
ஆ இருக்குப்பா.
ம் சரி சரி, இந்தாங்கம்மா வாங்கிக்கிடுங்க.
அண்ணன் வாரேனே.
ரொம்ப நன்றினே.
ஆ பரவாயில்லம்மா, கரெக்டா ரூபா மட்டும் கொடுத்துங்க.
ஆ சரிண்ணே தாரோம். எக்க ஹேண்ட்பேக் ஒண்ணும் கொண்டு வரலையா? ஐயா ஆமா பத்துக்க, அங்க எங்க அம்மா வீட்ல இருக்கு ஹேண்ட்பேக். கை வீசமான வந்தாச்சு ரெண்டு பேரும்.
ஒரு பையில ஏதாவது போட்டு எடுத்துட்டாமா?
ஆ சரிண்ணே, ஒரு மஞ்சள் பை ஏதாவது இருந்தா சுத்தி கொடுங்களா. நாங்க இப்படியே தூக்கிட்டு போனா எல்லாரும் பாப்பாவல்ல, அங்க வீட்ல பைய வச்சுட்டு வந்துட்டு வந்துடுங்க.
ஆ சரிம்மா கொடுங்க.
ஏக்க உங்களுக்கு ரொம்ப நன்றிக்கா. ரெண்டு பைசா வட்டினா பரவாயில்ல, முதல்ல நாங்க போனது பத்து பைசா வட்டின்னு சொல்லிட்டாங்க. மாசம் இருபதாயிரம் கட்டணும்.
எவ்வளவு அநியாயமா வட்டி வாங்கானுவ பாரு. கடைசியில அந்த ரூபாவையும் சேர்த்து நம்ம கொடுக்க தானே செய்யணும்.
எப்ப சும்மா இருங்க, இந்த அண்ணன் அவியல சொல்லதான் நினைச்சுக்கிட்ட போறவ.
அவன் அப்படி இல்ல நினைக்க மாட்டாமா, நம்ம பையன் தானே.
இந்த அண்ணன் ரொம்ப பரவாயில்ல.
ஆமா ஆமா, எங்க ஊருக்குள்ள எல்லாரையும் மட்டும் தானே வட்டிக்கு எடுத்திருக்காவ.
ஆமா, பத்து பைசா வட்டியில ஒரு ஆள் எடுக்கிறதுக்கு இப்படி ரெண்டு பைசா வட்டியில பத்து பேர் எடுப்பாவல்ல, அப்ப இவங்களுக்கு லாபம் தானே.
சே சே, நீ நினைக்க மாதிரிலாம் இல்லம்மா. அவியெல்லாம் நான் பத்து பேர்ட்ட வாங்கக்கூடிய ரூபாயே ரெண்டு ஆள்கிட்ட வாங்கிடுவாங்க. அலைச்சல் அவியலுக்கு தான் குறைவு. நம்ம தான் அலைஞ்சு அலைஞ்சு வாங்கணும், பாதியே தரவும் மாட்டாவ. நீங்க சரியா தந்துருவியன்னு நம்பியே இந்தாங்கம்மா மஞ்சள் பையில போட்டுட்டேன்.
ஆ கண்டிப்பா தவறாம தந்துருவோம்னே தாங்க.
ஆனாங்க.
எக்க வாங்கியாச்சுல, அப்ப போமா? ஆ கிளம்புவோம்.
சரி துவர, அப்ப நாங்க போயிட்டு வரோம்.
ஆ சரிண்ணே.
சரி சந்தி, என்ன நீ வீட்டுக்குள்ள போ, நான் உமா வீட்டுல கொஞ்ச நேரம் இருந்துட்டு போறேன்.
ஆ சரி தே, ரொம்ப ரொம்ப thanks தே. எங்க அம்மிட்ட மட்டும் சொல்லிடாதீங்க இந்த சேலையெல்லாம் எடுத்தது. நாளைக்கு அவிய தெரிஞ்சுக்கிட்டு.
ஆ சரி மக்கா, சொல்ல மாட்டேன்.
ஆட்டு தே.
உமாட்ட இருந்து கதை விட்டு ரொம்ப நாள் ஆகு.
நான் சொல்லி தர தர ஒவ்வொண்ணா சொல்லுன்னு. எம்மா சொல்லுமா தாயே. என்னெல்லாம் ரொம்ப சலிச்சுக்கிடா, படிக்க பிடிக்கலனா போ. ஏ பிள்ளைலா சண்டைய போட்டுட்டு இருக்கறியே? எக்க அதுக்குள்ள வந்துட்டியா? ஆமா குமாரி, போன உடனே நான் நினைச்ச மாதிரியே Dress கிடைச்சிச்சா, அந்தால சேலையை எடுத்துட்டு வந்தாச்சு பாத்துக்க. ஏப்பா இவ்வளவு சீக்கிரமா கடைக்கு போயிட்டு வந்துட்டா? முக்கால் மணி நேரம் கூட ஆகலையே. வார நேரமும் வர நேரமும் தால கடையில ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் கூட நின்றுக்க மாட்டோம். பரவாயில்லையே, பொம்பளைல நிறைய நேரம் ஆகும் துணி எடுக்கிறதுக்கு. காலையில போனா சாயங்காலம் வரை ஆகும் பாபா. நீ என்ன சீக்கிரம் வந்துட்டா? எனக்கெல்லாம் அது பிடிக்கவே செய்யாதுல, அவ்வளவு நேரம் அங்க இருந்து பொறுக்கிட்டு இருக்கிறதுக்கு. பார்த்த உடனே நம்மளுக்கு பிடிச்சிட்டா போட்டு பார்க்கணும், இல்லைன்னா அப்படியே வாங்கிட்டு வரணும். பரவாயில்ல கனி. சீலை பாக்குறீங்களா? ஆ காட்டு காட்டு. எங்க அம்மைக்கு என்ன கலர் எடுத்தா? உங்க அம்மைக்கு பேபி பிங்க் கலர், எங்க அம்மைக்கு நீல கலர். ஐ நீல கலர் எனக்கு ஃபேவரட். எங்க அம்மாக்கு அதான் ரொம்ப பிடிக்கும், அதனால தான் எடுத்தேன். இரே காணிக்கே. என்ன பார் பூமாரி நல்லா இருக்கா? லைக் சுபி நல்லா இருக்கால? நம்மளுக்கெல்லாம் சீலைய பத்தி ஒண்ணுமே தெரியாது, கலர் எனக்கு பிடிச்சிருக்கு. ஆ அது போதும்ல. ஏக்கா சாஃப்ட் சில்கோ. ஆமா பூமாரி, இப்ப அதானே ட்ரெண்டிங்ல இருக்கு. ஆமா அழகா இருக்குக்கா, உடுத்தா சூப்பரா இருக்கும். ரொம்ப கச்ச கச்சன்னு டிசைன் ஒண்ணும் இல்லாம பிளைனா நீட்டா இருக்கு பத்தியா? ஆமா அதான் நான் எடுத்தேன். நாளைக்கு நீ போட்டப்புறம் எப்படி இருக்குன்னு பாப்போம். ஏக்கா ரூபாய் எவ்வளவு? ஆயிரத்தி நானூறுல. சரி நான் வீட்டுக்கு போயிட்டு மாதிரி எடுத்து தரேன். ஆட்டா இன்னைக்கு ராத்திரி வீட்டுக்கு போகும்போது கொண்டு போறியா? ராத்திரி கொண்டு போனா கண்டுபிடிச்சிருவாங்கல்ல. நான் வேற பேக் ஒண்ணும் கொண்டு வரல. பேக் கொண்டாவாது பேக் போட்டு கொண்டு போலாம். இல்ல எப்படியாவது ஒளிச்சு கொண்டு போய் நாளைக்கு காலையில சர்ப்ரைஸா குடுல. அங்க இருந்து இந்த சேலையை உடுத்துட்டு வரட்டு. அவிய வரும்போது எங்க அம்மா இந்த சேலையை உடுத்துட்டு இருக்கும்போது ரெண்டு பேரும் அப்படியே ஆ ஒரே மாதிரி உடுத்துருக்கோம் அப்படிம்பாவல்ல. இது நல்ல ஐடியாவா இருக்கே. அப்ப அப்படியே செஞ்சிருவோம். எப்படிலாம் உங்க அம்மையை சர்ப்ரைஸ் பண்றீங்க? நாமளா இதுவரை எங்க அம்மைக்கு ஒண்ணுமே வாங்கி கொடுத்தது கிடையாது. கவலைப்படாத பூமாரி, எல்லாமே நீ வாங்கி கொடுக்க மாதிரி ஒரு நாள் வரும். அப்போ உங்க அம்மைக்கு மொத்தமா சேர்த்து வாங்கி கொடு. நாங்க வருஷத்துல இருக்க சீலையை மட்டும் தானே எடுத்து கொடுக்கோம். இதுக்கு போய் ஃபீல் பண்ணிட்டு இருக்கா? ஃபீல் பண்ணலக்கா, சொன்னேன். எனக்கும் இப்படிலாம் எடுத்து கொடுக்கணும்னு ஆசையா தான் இருக்கு. ஆனா ரூபா இல்லையே. ஒரு நாள் பத்து ரூபாயாவது தாங்கம்மா ஒரு சமோசா வாங்குறதுக்குன்னு கேட்டா கூட எங்க அம்மா ரூபா இல்லன்றுவாவ. மறுநாள் இதுல எங்க போய் சேர்த்து வைக்க? சரி சரி, கவலைப்படாத. நீ நல்லா படிச்சு பெரிய ஆளா வந்ததுக்கு அப்புறம் எல்லாம் வாங்கி கொடு. நானும் அப்படிதாங்க நினைச்சிருக்கேன், பாப்போம். சரி, ஏட்டி அதை உள்ள எடுத்து வை, பெரியம்மா வந்தா பாத்திர போறாவ. லேய், பெரியம்மைய பத்தி என்ன நினைச்சா? பாட்டி வீட்டுக்குலாம் போனா உடனே வரக்கூடிய ஆள் கிடையாது. எப்படியும் பாரு ஒரு மூணு நாலு மணியே தான் ஆகும். எங்க அம்மையும் அப்படிதான். அங்க போனா வரதுக்கே மனசு இருக்காது. சந்தியாக்கா, இனி நம்மளும் கல்யாணம்லாம் முடிஞ்சு போனதுக்கு அப்புறம் இப்படிதானக்கா பண்ணுவோம். அம்மா வீட்டுக்கு போயிட்டு அதுக்கு அப்புறம் நம்ம வீட்டுக்கு போனோம்னா மனசே இருக்காதுல. ஆமா, என்ன பண்ண, பொம்பளை பிள்ளையா பிறந்து போயிட்டோமே அப்படிதான். சுபிக்கு ஒரே வீடுதான், நம்மளுக்கு தான் அங்கங்கன்னு அலையணும். ஆம்பளைக்குள்ள வேலை உங்களுக்கு எங்க புரியும்? குடும்பத்தை நடத்தணும், வேலை செய்யணும், சம்பாதிக்கணும், எவ்வளவு வேலை இருக்கு. எப்பப்பப்பப்பா. எப்பா பெரிய மனுஷன் சொல்லியா? நான் ஏதாவது சொன்னா மட்டும் இப்படி கிண்டல் அடிப்பா. இதாங்க ஒளிச்சு வச்சுட்டு வாரேன்ல. ஆட்டு ஆட்டு வை.
செல்லம்மா.
ஆ வாரேன் வாரேன். ரூபா வாங்கியாச்சாமா? ஆ வாங்கியாச்சுமா. என்ன இருக்கு இந்த பையில? பத்திரமா வச்சுக்கம்மா, சின்ன பிள்ளை தானமா, அங்க இங்கன்னு போடாத. பத்திரமா பீரோக்குள்ள பூட்டி வச்சுக்க. ஆ அதுல நான் கவனமா இருப்பேன், பாத்துக்கிட்டேன். ஆ சரிம்மா, சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணிட்டேன், சாப்பிட்டுருவோமா? ஆ சரிம்மா, ரொம்ப பசியா தான் இருக்கு, கொண்டு வாங்க. எங்க போனாலும் கேட்கத விட மாட்டா. ஆட்டுமா அதுல உட்காரு, எடுத்துட்டு வரேன். ராணி அதுல உட்காரு. இருக்கட்டுமா, வாரேன். நம்ம வீடு தானே, நீங்க வேற வேலை இருந்தா பாருங்க. நானே வசந்திக்கும் சோறு போட்டு கொடுத்து நானும் சாப்பிடுவேன். உரிமையா கேக்கா மாதிரி இத கூட நான் விடலைன்னா எப்படி? சரி நீயே போட்டு கொடுத்துட்டு நீயும் சாப்பிடு. எங்க உங்களுக்கு மட்டும் சாப்பாடு கிட்டா?
ஆட்டு ஆட்டு பை.
சரிங்க. வசந்தி எதுல உட்காந்துக்க? ஆட்டுக்க என் பேக மட்டும் கொஞ்சம் எடுத்துட்டு வரேன், அங்க ரூம்ல வச்சேன். இந்த பையன் அதுக்குள்ள வச்சுறேன். ஆ சரி சரி, எடுத்துட்டு வரேன், உட்காரு. ஆ
ஏம்மா, உன் புருஷன் என்ன வேலை செய்யாரு?
அவரு ஒரு வேலைக்கும் போக மாட்டாரியா.
ஒரு வேலைக்கும் போக மாட்டாரா? மாறி எப்படி நீ இந்த ரூபா கொடுப்பா?
அதான் நான் கடை வைக்க போறோம்ல.
ஏம்மா, கடை வச்சு உடனே எல்லாம் நல்லா ஓஹோன்னு வராது, கொஞ்ச நாள் ஆகும் சூடு பிடிக்க. அதுவரை எப்படிம்மா நீ கொடுப்பா?
ஏய்யா நான் தைக்கவும் செய்யேன், தைக்கிறதுல கொஞ்சம் வருமானம் வரும், நான் எடுத்து வச்சு எப்படியே தந்துருவேன். என் மேல சந்தேகமா படுதியே?
இல்லம்மா, எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கு. துறையிட்ட கரெக்டா குடுக்கலன்னா மாதிரி அவன் மூஞ்ச தூக்கி வச்சுட்டு அலைவான். என் மொமனுக்கு தெரிஞ்சா அவன் வேற ஏசுவான்.
ஐயா அப்படியெல்லாம் ஒண்ணும் நடக்காது, ஏன்னா கரெக்டா தந்துருவேன்.
ஆட்டு ஆட்டுமா, அதான் ஒண்ணுக்கு ரெண்டு தடவை கேட்டுக்கிட்டேன். நீ மாசம் முடிவுல கொண்டு என் கையில தந்துரு. அப்பம்னா முத நாள் காலையிலேயே கொண்டு அவன்கிட்ட கொடுத்துருவோம்ல.
ஆ சரி, அப்படி தந்துடலாம்.
சரி சரிம்மா.
எப்பா ஒரு ரெண்டு லட்சத்தை வாங்கி தந்துட்டு என்ன கொஸ்டின் கேட்காத. வசந்தி என்ன பேக் இதுக்குள்ள பத்திரமா வச்சுக்க. ஆ சரிக்கா, நான் போய் சோறு போட்டு எடுத்துட்டு வரேன்னு. ஆட்ட ஆட்டு போங்க. ஏமா வாமக்கா, சோறு போட்டுக்க. நீங்க யாருக்கு போடுறதுக்கு பிளேட் எடுத்து வச்சிருக்கீங்க? இது அப்பாக்கு மக்களே, நீ என்ன அதுல இருந்து எடுத்துக்க. ஆட்டாடி எடுக்க. சுகர் இருக்கு பத்தியா, கரெக்டான நேரத்துக்கு சாப்பிடணும் பத்துக்கா, மாத்திரை வேற போடணும்ல, அதனாலதான் எடுத்து கொடுத்துரியது. ஆ சரிம்மா, கரெக்டான நேரத்துக்கு டெய்லி போட்டு கொடுத்துருங்க. பாவம் மாதிரி சுகர் அதிகமாயிர போகுது. கொடுத்துருவேன் மக்கா கரெக்டா. என்ன சாப்பாடோ தெரியல, வயிறு கபகபங்குது. எப்படியும் சிக்கனோ மட்டனோ எடுத்து குழம்பு வச்சிருப்பாவ, அது இல்லன்னா மீனாவது இருக்கும். வசந்தி சாப்பாடு போட்டு கொண்டு வந்துட்டேன், சாப்பிடுமா? என்ன சாப்பாடுக்கு அவ்வளவு காய்கறியா இருந்த மாதிரி இருக்குது. ஆமாமா, பீன்ஸும் கேரட்டும் போட்டு பொரியல் வச்சிருக்காவ, மாதிரி கீரை குழம்பு வச்சிருக்காவ, சாப்பிட்டு பாரு. எங்க அம்மாக்கு கீரை குழம்பு நல்ல டேஸ்டா இருக்கும் பாத்துக்க. இத போட்டு யாருக்கா சாப்பிடுவா? ஒரு மீனோ முட்டையோ இல்லனா ஒரு சிக்கனோ மட்டனோ இருக்கும்னு எதிர்பார்த்தேன். எதிர்பார்த்தது இல்லாம இத போய் தந்திருக்கீங்களே. சாப்பாட்டு நேரத்துக்கு நம்ம வருவோம்னு எங்க அம்மைக்கு தெரிய செய்யாது. அதுக்கப்புறம் எல்லாம் படபடன்னு வச்சிருக்காவ. இவ்வளவு செஞ்சு தந்ததே மேல சாப்பிடு. சரி கொண்டாங்க, நீங்க சொல்லியதுக்காண்டி சாப்பிடு. இப்படி கூட்டிட்டு வந்து ரூபா வாங்கி கொடுத்து இந்த சாப்பாடை கொடுத்தா இதுக்கே இவ குறை சொல்லியா? என்ன செய்ய, ஃப்ரெண்ட்ஸ் மாதிரிலாம் இப்படி இருக்கதான் செய்யாத, எல்லாம் அனுசரிச்சு தான் போக வேண்டியதா இருக்கு. இது கண்டிப்பா நானும் சண்டை போட்டா பெரிய சண்டையா தான் வரும். ம், என்ன நல்லா இருக்கு. வசந்தி பிடிச்சிருக்கா? ஆ ஏதோ இருக்குக்க. நான் முட்டை மீன் காடை கௌதாரின்னு எதிர்பார்த்தேன். இங்க இப்படி இருந்தோடனே கொஞ்சம் இதாதான் இருக்கு. ஆனாலும் சாப்பிடுவோம். பெரிய இவா, இவ வீட்டுல டெய்லி சிக்கன் மட்டன் முட்டைன்னு தான் தும்பா. வாரத்துக்கு ஒரு நாள் இறைச்சி எடுப்பா, பியாசி பியாச்சி. என்னக்கா எதுவும் சொன்னீங்களா? ஒன்னும் சொல்லல, சாப்பிடு. What makes the earth the one and only living planet? Poomari
ஏக்கா
சாப்பிடுவோமா? நேரம் ஆயிட்டுல, மணி ஒன்னு ஆயிட்டு.
ஏக்கா நான் வீட்ல போய் சாப்பிட்டுக்கிறேன், நீ சாப்பிடு.
ஐயோ சாப்பிடு பூமாரி, சாப்பாடுலாம் இருக்கு, ஒண்ணும் கவலைப்படாத. உங்க அம்மா கேட்டா ஒண்ணும் சொல்ல மாட்டாங்க, இங்க சாப்பிட்டதா சொன்னா.
அப்படியா? ரொம்ப சீன போடாத, டீ சாப்பிடு. சீன்லாம் ஒண்ணும் போடலல, உங்களுக்கு இருக்குமோன்னு நினைச்சேன். அதெல்லாம் எங்களுக்கு இருக்குது, வாங்கி சாப்பிடு. சரிக்கா, அப்ப தாங்க.
போ, புக்கெல்லாம் எடுத்து கீழே வச்சுட்டு போய் கை கழுவிட்டு வா.
ஆட்டுக்கே போயிட்டு வரேன்.
ஏய் நீயும் போ, உனக்கு அப்படியே சோறு போட்டு தந்துறேன்.
இன்னைக்கு என்ன சாப்பாடு?
ரசம் முருங்கைக்காய் கூட்டு. மாரி சொத்தால நேத்து வச்ச கூட்டு ஏதோ இருந்துச்சு, அதை எடுத்து வச்சிருக்கேன். மீதி ஒரு பப்படம் பொரிச்சிருக்கேன்.
ஒரே முருங்கைக்காய் தான். எங்கம்மே ஒரே முருங்கைக்காயை தான் போன வாரத்துல தந்துட்டு இருந்தாவ.
இப்ப சீசன்ல அதனால நிறைய முருங்கைக்காய் இருக்கும், எல்லா வீட்லயும் முருங்கைக்காய் தான் இனி.
எங்க அம்மாவும் காலையில முருங்கைக்காய் சாம்பார் தான் வச்சாவ.
பாத்தியா, எல்லா வீட்லயும் முருங்கைக்காய், எங்க முருங்கைக்காய், எதில முருங்கைக்காய்.
ஏடி, அங்க இருந்து டிவி இங்க இழுத்து கொண்டு வச்சிருக்கா, பெரியம்மா ஒண்ணும் சொல்ல மாட்டாங்களா?
சொல்ல மாட்டாவல, சாப்பிடும்போது இப்படிதான் டிவி இங்க இழுத்து வச்சுக்கிடுவோம் பாத்துக்க. மாதிரி அந்த ரூம்ல போய் யார் பாக்குறது?
பரவாயில்ல, எங்க அம்மாலாம் டிவி உடைஞ்சிரும்னு ஏசுவாவ. எங்க வீட்ல டிவியே இல்ல, அதனால எந்த பிரச்சனையும் இல்ல. கலைஞர் டிவி இருந்துச்சு, அதுவும் இப்ப ரிப்பேரா போச்சு. ஏடி, ஆனா நீ எல்லாம் எப்படிதான் இருக்கிறியோ? டிவி இல்ல, ஒரு டச் போனும் இல்ல, எப்படி டி உன்னால இப்படி இருக்க முடியுது? லே நேரம் இருக்கும்போது எங்க அம்மாக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணுவேன். லே மாட்டோட அவுத்து கட்டது, ஆட்டுக்குட்டியை மேய்க்க போறது, அப்படி இப்படி செய்யும்போது அதுலயே நேரம் ஆயிரும் பாத்துக்க. மறு ராத்திரியான எட்டு மணிக்கு சாப்பிட்டுட்டு அந்தால டக்குன்னு உறங்கிடுறது. இத மாதிரி ஒரு லைஃப் ஸ்டைல் வாழணும் டி. இந்த காலத்துல நீ இப்படி இருக்கா பத்தியா? எனக்கு வித்தியாசமா தான் இருக்குது.
ஆமா, என்னாலலாம் அப்படி இருக்க முடியாதுப்பா.
எக்க, நீ மட்டும் ஏன் கீழ இருக்கா? மேல வந்து உட்காரலாம்ல?
கீழ உட்கார்ந்து கால் நீட்டி சௌரியமா உட்கார்ந்து சாப்பிட்டே தான் நம்மளுக்கெல்லாம் பிடிக்கும். நீங்க இருந்துக்கிடுங்க. இப்ப எந்த படம் போடியது டிவில?
எக்கா, விஜய் படமா ஏதாவது போடு. எக்கா, வில்லு போடு.
ஆ, போடே போடே. பாத்துட்டே கடகடன்னு சாப்பிட்டு முடிச்சிடணும்.
ஆட்டாட்டி சாப்பிடலாம்.